श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. வைதாளிக பத்ததி ஸ்லோகம் 247. திவ்யாப்சரோபிருபதர்ஷிததீபவர்கே ரங்காதிராஜசுபகே ரஜனீமுகேஸ்மின் சம்ரக்ஷிணே சரணயோர்சவிலாசவிருத்திः நீராஜனாசனமசௌ நயது ஸ்வயம் துவாம். பதபதார்த்தம். ஹே ரங்காதிராஜ, வாரீர் ரங்கநாதனே, திவ்ய பரமபதத்தில் இருக்கின்ற அப்சரோபிகி அப்சரஸ்களாலே உபதர்ஷித காண்பிக்கப்பட்டிருக்கின்ற தீப தீபங்களுடைய வர்க்கே கூட்டத்தை உடைத்தாயிருக்கின்ற அஸ்மின் இந்த சுபகே அழகாயிருக்கின்ற ரஜினிமுகே சந்தியா காலத்தில் சரணயோகோ திருவடிகளை சம்ரக்ஷினி காப்பாற்றுகின்ற அசௌ அந்த பாதுகையானவள் சவிலாச விளையாட்டுடன் கூடிக்கொண்டிருக்கின்ற விருத்திகி வியாபாரத்தை உடைத்தானதாய் கொண்டு ஸ்வயம் தானே துவாம் உம்மை நீராஜனாசனம் மங்களாலத்தி கண்டருளுகின்ற ஆசனத்தை நயத்து அடைவிப்பிக்க வேண்டும் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது போன ஸ்லோகத்தில் நீராட்டமாச்சு, இப்போது சாயங்கால வேலையாயிடுத்து. நீராஞ்சனம் பற்றி இந்த ஸ்லோகத்தில் சுவாமி சாய்க்கிறார். அதாவது பொதுவாகவே வந்து எப்படின்னா அம்மாக்கள்லாம் வந்து இந்த குழந்தைகளுக்கு கண் திருஷ்டி வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சாயங்காலத்தில், அதான் அந்த அந்தி சாயற வேலை அப்படின்பா, அந்த டயத்தில் சுற்றி போடுவா கற்பூரத்தால். இது வந்து பெரியாழ்வார் தன்னை யசோதையாக பாவிச்சுண்டு சாயங்கால வேளையில் கிருஷ்ணனுக்கு காப்பிடுவர். இந்திரனோடு பிரமன் ஈசன் இமையவரெல்லாம் மந்திர மாமலர் கொண்டு மறைந்துவராய் வந்து நின்றார். சந்திரன் மாளிகை தோறும் சதுரர்கள் வெள்ளறை நின்றாய் அந்தியம்போது இதுவாகும் அழகனே காப்பிடவாராய் அப்படின்வர். அந்தியம்போது இதுவாகும், அந்த டைம் சாயங்காலம் அந்த அந்தி சாயற வேளையில் காப்பிடவாராய், நான் காப்பிடுற நீ வா அப்படின்னு கூப்பிடுற மாதிரியான பாசுரம் இது. இப்போது பெருமாளுக்கு கண் திருஷ்டி பட்டுடக்கூடாதுன்னு இந்த நீராஞ்சனம் பண்ணுறா அப்படின்னு சாய்க்கிறார். இது வந்து பொதுவிலேயே கோவிலில் திருவந்தி காப்புன்ற ஒரு ப்ராக்டிஸ் எப்பவுமே உண்டு. அதாவது வந்து பெருமாளுக்கு வந்து இந்த வீதி புறப்பாடெல்லாம் முடிஞ்சு வரும்போது கண் திருஷ்டி வந்துடக்கூடாதுன்றதுக்காக சீரார் திருமேனிக்கு திருவந்தி காப்பு கண்ணேறு வராத கண் திருஷ்டி வராத ஏற பார்த்த கண்ணால் இறங்க பார்க்கணும்னு ஒரு திருஷ்டி சுற்றி போடுற மாதிரியான ஒரு நிகழ்ச்சி அது. அதாவது எந்த நெகட்டிவ் எனர்ஜியும் குழந்தையை தாக்கிடக்கூடாதுன்னு குழந்தைகளுக்கு நம்ம சுற்றி போடுற மாதிரி பெருமாளுக்கு எந்த கண்ணெச்சலும் வந்துடக்கூடாதுன்னு சுற்றி போடுற மாதிரியான வழக்கம் இது. இதுக்காக தனியாக ஒரு 10 பாசுரம் காப்பிடல்னே பெரியாழ்வார் ஒரு தசகம் முழுக்க சாய்ச்சிருக்க. கள்ளச்சகடும் மருதும் கலக்கழிய உதை செய்த பிள்ளையரசே நீ பேயை பிடித்து முலையுண்ட பின்னை உள்ளவாறு ஒன்றும் அறியேன் ஒளியுடை வெள்ளறை நின்றாய் பள்ளிகொள் போது இதுவாகும் பரமனே காப்பிடவாராய் அப்படின்னு அந்த சகடாசுரவதத்துக்கு அப்புறமாவும் அந்த பூதனாவதத்துக்கு அப்புறமாவும் அந்த அந்த ஆயர் குலமே அப்படியே நடுநடுங்கி போயிடுறது. ஐயோ குழந்தைக்கு என்ன ஆச்சோ தெரியலையே அப்படின்ட்டு. அந்த இந்த ஸ்ரீமத் பாகவதத்தில் சொல்லும்போது இது ரொம்ப அழகாக இருக்கும். அது வாசிக்கும் போதே நமக்கு அப்படியே கொஞ்சம் இது சிரிப்பாக வரும். ஏன்னா அவள் அவ்வளோ பயந்து போய் குழந்தைக்கு வந்து திருஷ்டி சுத்துறதுன்றது ஒரு பெரிய ப்ராசஸ் ஆக்கி அவ்வளோ ஸ்லோகம் அதுக்குன்னே எக்ஸ்க்ளூசிவாக கொடுத்துருப்பார் ஸ்ரீமத் பாகவதத்தில். என்னென்னா அந்த குழந்தை வந்து அந்த பூதனா உடல் மேலே இருக்கும்போது பார்த்து இவெல்லாம் பயந்து போய் பெருமாளோட 12 நாமாவை சொல்லி ஒரு ஒரு அங்கத்தையும் தடவி கொடுத்து மந்திரம் சொல்லி கோமியத்தால் சுற்றி போட்டு, அதாவது அந்த குழந்தைக்கு மந்திரக்கட்டு போட்டு, அப்புறம் பசுவாலால் ஒரு தடவை சுற்றி, அது ஒரு பெரிய ஒரு இதுவே உண்டு. அதில் வந்து என்னென்னலாம் குழந்தையை பாதிக்கக்கூடாதுன்னு ஒரு பெரிய லிஸ்ட்டு போடுவாள் இந்த ஆய்ச்சிமார்கள்லாம். டாகினிகளும் அரக்கிகளும் கூஷ்மாண்ட கிரகமும் பாலகிரகங்களும் பூத பிரேத பிசாச யட்ச ராட்சச கோடரை ரேவதி ஜேஷ்டை பூதனை மாத்திருக்கை உடலையும் உயிரையும் பொறிகளையும் கெடுக்கின்ற உன்மாதமும் அபஸ்மாரம் முதலியவைகளும் கனவில் கண்ட உத்பாதங்களும் விருத்தரையும் பாலரையும் பீடிக்கும் கிரகங்களும் எல்லாம் அழிந்தொழியட்டும்னு ஒரு பெரிய ஸ்லோகம் இதுக்குன்னே உண்டு. அந்த மாதிரி அவளுக்கு அவ்வளோ பயம் வந்துடுத்து, கிருஷ்ணருக்கு எதானே ஆயிடப்படுது, கிருஷ்ணர் சுற்றி சுற்றி பார்க்குறாரு என்னடா பண்ணுறீங்கோ அப்படின்னு. ஒரு ஒரு பெருமாளோட ஒரு ஒரு உறுப்பையும் தொட்டு ஒரு பெருமாளோட துவாதச நாமாவையும் சொல்லி பெருமாள் அந்த பெருமாள் இந்த குழந்தையை காப்பாற்றட்டும், விஷ்ணு காப்பாற்றட்டும், அதாவது அந்த 12 நாமாவையும் சொல்லி கேசவன், நாராயணன், மாதவன், கோவிந்தன், விஷ்ணு, மதுசூதனன், திரிவிக்ரமன், வாமனன், ஸ்ரீதரன், ரிஷிகேசன், பத்மநாபன், தாமோதரன் ஒவ்வொரு உடல்ல இருக்கிற ஒரு ஒரு உறுப்புக்கும் அதை சொல்லி சொல்லி அவ வந்து திருஷ்டி சுத்தி போடுறார். கிருஷ்ணர் பார்த்துன்னு இருக்கார். உலகத்தையும் காப்பாத்துறவர் யாருன்னா பெருமாள். ஆனா அந்த பெருமாளையே காப்பாத்தினது யாரு அப்படின்னா பெருமாளோட நாமம் தான், திருநாமம் தான் பெருமாளையே காப்பாத்துறதுன்னு இதுக்கு ஒரு வியாக்கியானம் உண்டு. அதாவது பெருமாள் அப்படின்றவர் வந்து கட்டிப்பொன் மாதிரி, அதாவது கோல்டு பார் மாதிரி. ஆனால் பெருமாளோட திருநாமம்ன்றது ஆபரணம் மாதிரி, பனிப்பொன் மாதிரின்னு பெரியவா சாய்ப்பா. ஆக அந்த கிருஷ்ணனுக்கு ஒன்றும் ஆயிடக்கூடாதுன்னு அன்னைக்கு அந்த துவாபர யுகத்தில் அவ எப்படி பதறினாலோ அதே மாதிரி பெரியாழ்வார் பதர்றார். யசோதையா தன்னை நினச்சின்ற உடனே ஒரு 10 பாசுரம் வந்து காப்பிடலுக்காகனே எக்ஸ்க்ளூசிவாக அவர் சாய்ச்சிருப்பார் அதில். இப்போ சின்ன குழந்தைக்கே அப்படின்னா இங்கே இருக்கிறவர் யார்? இந்த அரங்கத்துக்கே தலைவன் இல்லையே. அதனால தான் இங்கே பதப்பிரயோகம் வந்து ரங்காதி ராஜ. அதனால அவருக்கு வந்து திருவந்தி காப்பு பற்றி இங்கே நம் சுவாமி சாய்க்கிறார். ரங்கநாதனுக்கு திருவந்தி காப்பு ஆகிறதுக்குன்னே ஒரு தனியாக ஒரு மண்டபம் ஒன்று உண்டாம் ஸ்ரீரங்கத்தில். அங்கே வந்து இந்த மங்கள ஆரத்தின்ற விஷயம் நடக்கும். அந்த அடுக்கு ஆரத்திலாம் இது பண்ணுவா இல்லையா அந்த இடத்துல. இது வந்து அடியேன் கேள்விப்பட்ட வரைக்கும் பெருமாளை கோவிலில் போய் சேவிக்காதவா கூட, வீதி புறப்பாட்டில் சேவிக்கலைன்னா கூட வருத்தப்படாதவா இருப்பாளாம். ஆனால் அந்த திருவந்தி காப்பு சேவிக்கலைன்னா அவளுக்கு அவ்வளோ கஷ்டமாக போயிடுமா. ஸ்ரீரங்கத்துக்காரர்களுக்கு அந்த திருவந்தி காப்புன்றது அவ்வளோ இஷ்டமான விஷயமா. இப்போ நம் சுவாமி சாய்க்கிறார், இந்த வந்தி வைதாளிகர்கள் வந்து பெருமாள் கிட்ட போய் விஞ்ஞாபிக்கிறாளாம், நீர் பாதுகையை சாத்திண்டு இந்த மங்கள ஆரத்திக்கு எழுந்தருளணும் அப்படின்னு. எந்த பாதுகையை? சரணயோகோ சம்ரக்ஷணி, அதாவது மீதி பற்றிலாம் இல்லை, ஆனால் பெருமாளோட திருவடியை எப்பவுமே யார் காப்பாத்தின்னு இருக்கா அப்படின்னா பாதுகை தேவியானவள் காப்பாத்தின்னு இருக்கான்றதுனால பாதுகையை சாத்தின்னு நீர் ஏழணும் அப்படின்னு இந்த இடத்துல விஞ்ஞாபிக்கிறார். ஒரு குழந்தை மேலே ஒரு அம்மாவுக்கு எவ்வளோ அக்கறை இருக்குமோ அந்த மாதிரி பெருமாள் திருவடி மேலே யாருக்கு அவ்வளோ அக்கறைன்னா பாதுகா தேவிக்கு தான். அதனால இந்த நீராஞ்சனத்துக்கு நீர் ஏழணும் அப்படின்றா. யார் அந்த இடத்துல ஆரத்தி எடுக்க போகிறா அப்படின்னா திவ்ய அப்சரோபிகி, அப்சரஸ்கள், தேவலோகத்தில் இருக்கக்கூடிய அப்சரஸ்கள் வந்து அங்கே ஆரத்தி எடுக்க வரா. அதை வந்து சுவாமி நீர் வந்து ஏற்றுக்கணும், அதுக்காக நீர் பாதுகையை சாத்தின்னு எழுந்தருளணும் அப்படின்னு வந்தி வைத்தாளிகர்கள் விஞ்ஞாபிக்கிற ஸ்லோகமாக நமக்கு இதை கொடுத்துருக்காரு. இது அப்படியே நம்ம வந்து ஒரு நினச்சி பார்த்தோன்னா பெருமாள் திருவந்திக்காப்பு மண்டபத்துக்கு எழுந்தருள்றார். வரிசையாக ரெண்டு பக்கமும் அப்சரஸ்கள் தீபத்தை வச்சுண்டு ஆரத்தி காமிச்சுன்னு இருக்கா. அதுக்கு நடுவில் பெருமாள் பாதுகையை சாத்தின்னு கம்பீரமாக வரார்னு ஒரு சித்திரத்தையே அப்படியே நம் கண் முன்னாடி சுவாமி கொண்டு வந்து நிறுத்தியிருக்கார் இந்த ஸ்லோகத்தின் மூலமாக. ஆக பெருமாளுக்கான திருவந்திக்காப்பு இந்த ஸ்லோகத்தின் மூலமாக நடக்கிறதடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.